அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். லன்ச் வந்து சமைச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:15 ஆகுது. சாப்பாடு வந்து செஞ்சாச்சு. ரசம் இருக்குங்க. ஸோ ரசமே வச்சாச்சு. ரசம் வந்து சூடு பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நேற்று வச்ச பிரியாணி இன்றைக்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த டேஸ்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் இருக்குது ஃப்ரிட்ஜில். இது கொஞ்சமாக வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த புளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு சார் வந்து அதான் ரயான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியும் வேணாம், ரசம் சாதமும் வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து அவருக்காக புளி சாதமுக்காக தான் இந்த புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வாங்கியிருந்தேங்க நேற்று. கீரை வந்து பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். பாதி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இதுதான் இருக்குது. பசங்க வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதனால் எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான், இது எனக்கு மட்டும்தான் கொடுத்தமிச்சாச்சு. கட்டி கொடுத்தமிச்சாச்சு லஞ்சு. இது போதும். சரி வாங்க, புளி சாதம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஈரமாக இருக்குது ஃபுல்லாகவே. இன்னமும் மழை வர மாதிரி தாங்க இருக்குது. வருமா என்னன்னு தெரியல. ஸ்கூல் போயிட்டு அப்புறம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எக்ஸாம் வேறு நடக்குது பசங்களுக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு சாக்காயிடும். எக்ஸாம் இருக்குது, அதனால மழையாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் விட்டுருவேன், அது வேறு விஷயம். சரி, அப்புறம் பார்க்கலாம். புளி சாதம் தாளிக்க தாங்க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வச்சுருக்கேன். கடுகு இன்னும் பொரியலை. கடுகு பொரிஞ்ச அப்புறம் நம்ம வந்து காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரொம்ப காரமாக வேணாம், அதனால சும்மா கொஞ்சமாக வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். ரயான் வந்து ரொம்ப காரம்லாம் சாப்பிட மாட்டான். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுட்டு இது பாருங்கள், புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். பருப்பு வந்து எதுவும் சேர்க்கலை, பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், பருப்பு வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால பருப்பு வந்து ஸ்கிப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம கடுகு போடுறோம் இல்லைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், இதை நான் ஊற்றிக்கிறேன். புளி வந்து கரைச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு போட மறந்துடாதீங்க, அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது. உப்பு நான் சாப்பாட்டில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன், அதனால கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா சுண்டி வரணுங்க. சுண்டி வந்தப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா சுண்டட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணுங்க. புளி தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ தான் வந்து இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
இன்னும் இது வந்து ரெடி ஆகலை. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நல்லா சுண்டணும். இது ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான வேலை தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு இது கூட தெரியாமல் இருக்கு இல்லைங்க, அவங்க வந்து கற்றுப்பாங்க கண்டிப்பாக. இந்த டைமில் ஸ்லோ பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் இங்கே இந்த மாதிரி ஆகுது இல்லைங்க, அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. ஒரு 2 மினிட்ஸ் தான். இந்த மாதிரி எண்ணெய் வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, போதும். இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து சாப்பாடு மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இது அதிகமாக இருக்குது, அதனால் நான் வேறு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து அதிகமாக இருக்குது, அதனால தான். ஓகே, புளி சாதம் பாருங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அஸ்மாக்கு வந்து ரசம் சாதம் தான், அவன் அதுதான் கேட்டிருக்கான். ஸோ ரயானுக்கு மட்டும் புளி சாதம் வந்து பேக் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வச்சா என்னை வந்து சாயந்தரமாக திட்டுவான். ஈவினிங் வந்து என்னை வந்து சண்டை பிடிப்பான். அதனால இது போதும் அவனுக்கு. இன்னுமே இருக்குது. அதே மாதிரி புளி கூட இன்னும் இருக்குது பாருங்கள், அதுவே அதிகம்தான். ஓகே, இதை நான் பேக் பண்ணிடுறேன். பசங்க ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். ஹாய், கிளம்பிட்டிங்களா?
ஹாய்.
ஓகே, சீக்கிரம் டைம் ஆகுது. இன்னும் 15 மினிட்ஸ் தான் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் இன்றைக்கி. என்னென்னு பார்த்தீங்கன்னா,
ஸ்பைடர் இருக்காங்க.
இன்றைக்கி ஸ்கூல் வந்து 3 o'clock வரைக்கும் தான். அது நேற்றே நீங்கள் சொல்லியாச்சு.
எப்பவுமே எப்பவுமே
எப்போவுமே ஒரு 5 டேஸ் மட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரயானுடைய ஷார்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம் இப்போது.
இந்தா இந்தா
அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 வீக்கில் நமக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கெல்லாம் அது பெரிய விஷயந்தாங்க. ஸோ நிறைய வந்து 1000 கணக்கில் ஏறுறவங்களும் இருக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி ஏறுறது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். இது வந்து நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. நடுவில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து ஷார்ட்ஸ் போட்ட ஆரம்பிச்சதுலேருந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமான விஷயம், அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நீங்கள் உங்கள் சப்போர்ட் வந்து இதே மாதிரி எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. நிறைய நிறைய வீடியோஸ் வரும் நம்ம சேனலில், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம் அஸ்மாக்கு, ரயானுக்கு வந்து புளி சாதம். லெமன் இருக்குது, லெமன் சாதம் செய்யலை. ஏன்னா கொஞ்சம் கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி கிளைமேட்டில் நான் வந்து லெமன் சாதம் கொடுக்கல. என்னாச்சு, உடஞ்சிருக்கா? அது எடுத்துடலாம் வீடு.
ஓகே, ஷூ போட்டாச்சா ரயான்? கிளம்பலாமா ஸ்கூலுக்கு? ஓகே, நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரோம்.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
<laughs> ஸ்கூல் நீங்கள் தானே போக போகிறீங்க. இந்த எக்ஸாம் நல்லா எழுதுங்க, ஆல் the best. Okay, இன்றைக்கி கம்ப்யூட்டர் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள், சரியா? பாய், போயிட்டு வரோம்.
பாய்.
ஹாய், வந்துட்டிங்களா? 3 o'clockலாம் இன்றைக்கி விட்டுட்டாங்க ஸ்கூலில், வந்தாச்சுங்க. இந்த சாக்லேட் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், க்ரீன் கலர் சாக்லேட்டு. அது நானும் ஒரு 10 ருபீஸ்க்கு இந்த ஃப்ளேவரில் ஒரு 5 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன்.
புளிப்பு சாப்பிட்டேன். புளிப்பு சாக்லேட்.
இந்த ஃப்ளேவரில் ஒரு 5 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இவ்வளோவும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு நான் ஒன்று ஒன்று சாப்பிட்டேன். இதுதான் இருக்குது பேலன்ஸு. இந்த சாக்லேட் நான் சாப்பிட்டேன் பாருங்கள். என்னம்மா அது அவ்வளோ புளிப்பாக இருக்குது, எப்படி தான் சாப்பிட்றீங்கன்னு தெரியல. எனக்கு அப்படியே நாக்கு இதெல்லாம் மேலே, அதை நாக்கு மேலே இருக்கும் இல்லைங்க, அங்கெல்லாம் அப்படியே புளிப்பாயிடுச்சு. காதெல்லாம் மூடிடுச்சு அப்படியே கொஞ்ச நேரத்தில் அந்த புளிப்புக்கு. அந்த மாதிரி ஒரு புளிப்பாக இருந்துச்சு.
நான்லாம் ஈஸியா சாப்பிட்டுருவேன்.
புளி கூட அந்த மாதிரி இருக்காதுங்க, அந்த மாதிரி இருக்குது இது.
நான்லாம் ஈஸியா சாப்பிட்டுருவேன்.
இந்த பாருங்க, இதில் இந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த பொம்மையே அப்படிதான் இருக்குது ஆக்சுவலாக பார்த்தா. நாக்கெல்லாம் வெளியே தள்ளுது, அதான் காதெல்லாம் புகை வருது பாரு. இதில் நான் இப்போதான் பார்க்குறேன், நிஜமாவே இப்படிதாங்க இருக்கு அந்த சாக்லேட் சாப்பிட்டா. இது நிஜமாவே போட்டிருக்காங்க இந்த மாதிரி.
பாம் போட்டிருக்காங்க. பாம் போட்டிருக்காங்க.
இது இன்னும் நான் சாப்பிடவே இல்லை. அதுக்கு முன்னாடியே ரயான் வந்து சொல்லிட்டான், இதுவும் அப்படிதாம்மா இருக்கும் லைட்டா அப்படின்னு சொல்லிட்டா. பயமா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ஆனா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு.
ஆஹா, இதெல்லாம் இப்படி இல்லை, ஸ்வீட்டா தான் இருக்கு.
நல்லா இருக்குமா?
ஸ்வீட்டா தான் இருக்கு.
சரி, எழுந்து உட்காருங்க. நல்லா உட்காந்துட்டே இருப்பாங்க. வீடியோ பிடிக்கும்போது படுத்துப்பாங்க. இந்த சாக்லேட் இப்போ ரயான் சாப்பிட போறான். அவன் வாயும் மூஞ்சியும் எப்படி போகுது அப்படி பார்க்கலாம். ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ற ரயான். வாயில போடுங்க. எப்படி குதிக்கிறான்? என்னாச்சு ரயான்? அப்படி ஏன் அந்த சாக்லேட் சாப்பிடணும்? இந்த ரியாக்ஷனுக்காக ஏன் அந்த சாக்லேட் சாப்பிடணும்? நிச்சயமாவே அது ஃபீல் பண்ணாதாங்க தெரியும். நானே வந்து இந்த மாதிரி தான் ஆயிட்டேன். பசங்க ஒன்றும் இல்லம்மா ஒன்றும் இல்லம்மா, கொஞ்ச நேரம் தான் இருக்கும் அது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் என்னால் தாங்க முடியல அந்த புளிப்பு. போயிடுச்சா ரயான் புளிப்பு? இன்னும் இருக்குல்ல? ஆனால் ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட கண்டிப்பாக இருக்கு. ஓகேவா? செட்டில் ஆயிட்டேன். ஓகே, ஆனாலும் அந்த நாக்கில் இருக்கும் புளிப்பா. ஓகே, இப்போ அஸ்மா கொடுத்து பார்க்கலாம். ஆல்ரெடி ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு. இரு இரு, இந்த சாக்லேட் தான் பிரிச்சுட்டு நான் சாப்பிடு. அஸ்மா எப்படி குதிக்கிறா அப்படின்னு பார்க்கலாம். சாப்பிட்டா. எந்த ரியாக்ஷனுமே இல்லை. உனக்கு சூடு சொன்னே இல்லையா? நிஜமாவே? நிஜமாவே புளிப்பா தான் இருக்கு. ஃபேஸ் மாறுது மாறுது, லைட்டா ஃபேஸ் மாறிடுச்சு. ஃபேஸ் மாறுறது நல்லா தெரியுது, ஃபேஸ் மாறுறது. அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் அந்த புளிப்பெல்லாம் வந்து உறிஞ்சி எடுத்துட்டா. ஆனால் கிரேட் தான் பாஸ்மா இல்லை ரயான்? ஆனால் என்னால் முடியல நிச்சயமாவே.
அப்படின்னு நான் காதெல்லாம் மூடிட்டேன். அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சா இந்த மாதிரி இந்த சாக்லேட் கிடைச்சா சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ரியாக்ஷன் நீங்களும் கொடுப்பீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும் போது
கேண்டி பூம் அப்படின்னு இருக்கு இந்த சாக்லேட்டு. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும் போது
அப்படிதான் ஆயிடுச்சு. ஆனா நீ ஒரு முறை ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனல இந்த சாக்லேட்டை, எப்படி இருந்தது? என்ன பண்ண ஸ்கூல்ல அப்புறம்?
என்ன பண்ணனா,
எதுவும் பண்ணல, அப்படியே நம்ம வாங்கினது நம்ம தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருந்துட்டியா?
ஆஹா, 3 சாக்லேட் தன்யஸ்ரீக்கும் சக்திக்கும் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
2 சாக்லேட் ஃபர்ஸ்ட் தன்யஸ்ரீக்கு ஒன்று கொடுத்தேன், அடுத்தது சக்திக்கு ஒன்று கொடுத்தேன், நான் ஒன்று எடுத்துட்டேன்.
ஆஹா. ஓ, ஒன்று தான் சாப்பிட முடியும், மூணுலாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டா. அப்படியா? ஆனால் பசங்களுக்கெல்லாம் இது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும் இந்த ஃப்ளேவரு. நமக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு.
தன்யஸ்ரீ அக்காவுக்கும் சக்தி அண்ணாக்கோ சக்தி அண்ணாக்கோ அண்ணாவா அக்கா அக்காவா சக்தி அக்காக்கோ புளிப்பா இருந்துச்சா?
ரயானே சாப்பிட்றான்னா பரவாயில்ல. ம் ம் புளிப்பா இருந்துச்சா அவங்க ரெண்டு பேருக்கு?
தன்யஸ்ரீ மூஞ்சி மாதிரி
சரி, okay. Tiffin lunch box check பண்ணிடலாமா?
சக்தி மூஞ்சி எனக்கு ஞாபகம் இல்லை.
லஞ்ச் பாக்ஸ் செக் பண்ணிடலாமா? ஓகே, எடுங்க. லஞ்ச் எல்லாமே சாப்பிட்டீங்களா? ம். அஸ்மா வந்து ரசம் சாதம் அதுக்கப்புறம் சிப்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தா. காமி ஓப்பன் பண்ணிட்டேன் காமி. நீ மட்டும் பார்க்குற. ம், க்ளீனாக சாப்பிட்ருக்கா. வெரி குட், நல்ல விஷயம். நீங்கள் எடுங்க பாஸ். லவ்லி பாஸ் அவரு.
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? காட்டுங்க. உனக்கு பிடிச்ச புளி சாதம் தான் கொடுத்து அமிச்சேன். Very good. Okay, நம்ம இன்னைக்கு கஷ்டப்பட்டது வீணா போல.
நான் கழுவிட்டு வந்தானா
என்னது புளி சாதம் செஞ்சது கஷ்டப்பட்டதா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஓகே, சாப்பிட்டு வந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் பார்க்கலாம்.
ஒரு ஒரு தடவை இந்த மாதிரி இருக்கு எனக்கு.
ம்,
ஒரு ஒரு தடவை இந்த மாதிரி இருக்கு, ஒரு ஒரு தடவை அக்காக்கு இந்த மாதிரி இருக்கு, ஒரு ஒரு தடவை எனக்கு இந்த மாதிரி.
அது மூடி மாறிடும்பா, அது தெரியல எனக்கு, மாற்றி மாற்றி போட்டுறேன். சரி, ஓகே, சாப்பிட்டீங்கல்ல? லஞ்ச் பாக்ஸ் இருக்குது, சாப்பிட்டீங்க, முடிஞ்சது. எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க ரெண்டு பேருமே? நல்லா எழுதுனீங்களா? கம்ப்யூட்டர் நீங்கள் நல்லா எழுதுனீங்க, ஓகே தான்ல?
எனக்கு டிக்கா எழுதுறது
டிக்கா? கம்ப்யூட்டர்லாம் மோஸ்ட்லி 1 மார்க்ஸ் தான் நிறைய வரும். ம், சரி, நாளைக்கு என்ன எக்ஸாம்?
கொஸ்டின் ஆன்சர். நாளைக்கு தமிழ்
நினைச்சிட்டேன்.
நாளைக்கு தமிழ். ஓகே, இப்போதுலேருந்தே படிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம உட்காந்து படிக்கலாம். ஓகே, இப்போ படிச்சுட்டா சீக்கிரமாக வந்து படித்து முடிச்சிடுறோம்.
படிக்கலாம்.
நேற்றும் அந்த மாதிரி தான்.
அப்புறம் வீடியோ பண்ணிட்டு என்ன 3 வீடியோ பண்ணுன்னு தொல்லை பண்ணுங்க.
கேட்டுக்கோங்க மக்களே. என்ன சொன்னப்பா?
அப்புறம் வந்து 3 வீடியோ போட்டு என்ன தொல்லை பண்ணுங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி தான் டென்ஷன் ஆகிடுவான். எல்லாம் என்னெல்லாம் பார்த்தீங்களா சமாளிக்க வேண்டியிருக்கு. சரி ஓகே பார்க்கலாம். அஸ்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க. படிச்சுட்டு எழுதி பார்த்துட்டு இருக்கா.
அவன் எழுதியே பார்க்கல.
எழுதி தான் பார்க்குறா. ஒன்று ஒன்றா படிச்சு எழுதி பார்க்குறா நாளைக்கு எக்ஸாமுக்கு, தமிழ் எக்ஸாமுக்கு. ஆமா தானேம்மா? இவன் என்ன பண்றான்னு மட்டும் பாருங்க. இவ்வளோ நேரம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாரு, கண்ணாடி பார்த்து பார்த்து டான்ஸ் ஆடிட்டு. ரீல்ஸ் பண்ண கூப்பிட்டா மட்டும் தொல்லை பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். உங்ககிட்ட வீடியோ எடுத்து காமிச்சப்புறம் தாங்க பேக்கே எடுக்கிறான். படிப்பீங்களா? இப்போ எடுத்து வச்சுட்டு ஆட்டம் போடுவீங்களா? சொல்லுங்க.
படிக்கல.
படிப்பீங்களா? ரெண்டு பேரோட பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு பாருங்க. ஒரே கிண்ணத்துல சாப்பிட்றாங்களாம். அவ்வளோ பாசமாமா ரெண்டு பேருக்கும்? இல்லையா?
நீங்க குடிச்சீங்க, நாங்க சாப்பிட்டோம்.
இல்லைன்னா பாசமா சாப்பிட மாட்டீங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாது. இவங்க பாசத்தை நான் அவங்களுக்கே தெரியாம ஒரு நாள் வீடியோ எடுத்து காமிக்கிறேன், அப்போ பாருங்க. ஓகே, இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
கொஞ்ச நேரம் தானா?
நான் காலையிலேருந்து விளாக் எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியுமா?
நாங்க வந்த அப்புறம் தான் ராத்திரி தான்
உங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
ராத்திரி தான் முடிக்கணும் போனோம்.
நைட்டில் வந்து பிஸி ஆகிடும்.
நீங்க நிறைய வீடியோ செஞ்சிட்டீங்க, நாங்க ரெண்டே ரெண்டு வீடியோ தான். காலைல ஒரு இப்போ ஒரு
அவ்வளோதான் உங்களை காமிக்க முடியும். நீங்கள் தான் டே ஃபுல்லாக ஸ்கூலில் தானே இருக்கீங்க.
நீங்க மட்டும் நிறைய வீடியோ போடுறீங்களா? இப்ப என்ன ஸ்கூல்ல யாருக்கும் வீட்டுல தானே இருக்கோம்.
அதுக்காக தான் முடிக்கிறோம், உங்களை வச்சு தானே முடிக்கிறோம் வீடியோ டெய்லி. ஓகேவா? நம்ம சாட்டர்டே சண்டே லீவாக இருக்கும்ல, அப்போது உங்களுக்கு ஃபுல் டே உங்களையே காமிச்சு வீடியோ பண்ணிடலாம். ஓகே.
10 நாள் லீவ் விடுறாங்கன்ட்டு எப்பவுமே 4 நாள் வீடியோ பண்றாங்க.
இப்போ என்னதான் பண்ணணும் புரியலையே எனக்கு. ம் ம்
10 நாள் லீவ் விடுறாங்க, அதுல லீவ் விட்டாங்கன்ட்டு அதுக்குன்ட்டு 5 நாள் 9 நாள் 9 9 வீடியோஸ் அதெல்லாம் போடுவாங்க.
ஒன்றுமே புரியல. சரி,
ஒன்னே ஒண்ணு. ஆஹா, ரீல்ஸ் இல்ல 4 5 அப்படி போடுறாங்கன்னா.
உங்களை பார்க்குறாங்களேப்பா, thanks சொல்லுங்க. நானே சொல்லணும்னு நினச்சேன். எவ்வளோ பேர் உங்களை பார்க்குறாங்க.
Thank you thank you thank you.
So thank you.
ரயனுடைய ஷார்ட்ஸ்லாம் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க தெரியுமா? ரொம்ப thanks. எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Support பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே thanks. Okay, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல்
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆமாம்,
அப்போதான் உங்களுக்குலாம் வீடியோஸ் உடனே உடனே வரும்.
உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நோட்டிபிகேஷன் வரும்.
Thank you,
support பண்ணுங்க. Thank you, bye.
bye.